என்னை பெற்றெடுத்த அன்னைக்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம். என்னை தத்தெடுத்த தமிழுக்கும் பள்ளிக்கும் சபைக்கும் மறுவணக்கம். வந்தோர்க்கும் வந்தோர்க்கும் இருந்தோர்க்கும் வந்து வந்து போனோர்க்கும் இத்தனை நேரமாக காத்திருக்கும் அத்தனை கதிர்களுக்கும் எனது மறுகோடி வணக்கங்கள், எனது மறுகோடி வணக்கங்கள். மேகமது சூழ்ந்து வந்து மேகமது சூழ்ந்து வந்து வானமகள் நீர் கூவும் ஆவணி இறுதியில் நீல வண்ண ஆடையுடுத்தி நீல வண்ண ஆடையுடுத்தி எழுத்தெடுத்து கவியுடுத்தி மனுத்தமிழின் மகரந்தம் பூசி சொல்லடுக்கி கவி பாட வந்தோம், சொல்லடுக்கி கவி பாட வந்தோம். ஒட்டு சுட்டான் மாவி என்று வளர்த்த பிள்ளை, ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலயம் வளர்த்த பிள்ளைகள் வயலோடு இயலாடும் வயலோடு இயலாடும் கற்சிலையோரம் கவி பாட வந்தோம். ஒட்டு சுட்டான் மாவி வளர்த்த பிள்ளைகளாய் வயலோடு இயலாடும் கற்சிலையோரம் கவி பாட வந்தோம், சந்த கவி பாட வந்தோம். டப்பென்று வந்ததை டப்பென்று நாம் எழுதியதை சட்டென்று வாசித்து முடித்திடுவோம். பொத்தென்று வந்து இருந்து பக்குவமாய் கேட்போரே, பொத்தென்று வந்து இருந்து பக்குவமாய் கேட்போரே, பயப்படாதீர்கள், பக்கென்று முடித்திடுவோம். செம்மொழி குரலோனாம் செம்மொழி குரலோனாம் ஒட்டு சுட்டான் மாவி முதல்வனாம். செம்மொழி குரலோனாம் ஒட்டு சுட்டான் மாவி முதல்வனாம். எம் அதிபர் எம் பள்ளி அதிபர் சொல்லி இருந்தார், சிட்டுக்களே நேரத்தை கவனியுங்கள் என்று. எம் பள்ளி முதல்வர் சொல்லி இருந்தார், சிட்டுக்களே நேரத்தை கவனியுங்கள் என்று. நீட்டி நிமிர்ந்து முழங்கிடாமல் நீட்டி நிமிர்ந்து முழங்கிடாமல் இடையிடையே அடுப்பூதும் வேலை மட்டும் நான் எடுத்துக்கொண்டேன். இடையிடையே அடுப்பூதும் வேலை மட்டும் நான் எடுத்துக்கொண்டேன். வன்னிவள நாடே போற்றி, வான்புகழும் வேந்தே போற்றி, வெள்ளைமலை தடவி வரும் வேகமிகு காற்றே போற்றி, கரை தழுவும் எங்கள் முல்லை அலையே போற்றி. முதல் கவியாய் அழைக்கின்றேன். செதுக்கப்பட்ட உருவை கொண்டவனாம், செதுக்கப்பட்ட உருவை கொண்டவனாம், செம்மையான குரலை உடையவனாம், செம்மையான குரலை உடையவனாம்.
இரக்கமான முகத்துடன் ராசமோகன் பெற்ற பிள்ளை, இரக்கமான முகத்துடன் ராசமோகன் பெற்ற பிள்ளை, சிவநகரில் வளரும் பிள்ளை, முதல் கவியாய் அழைக்கின்றேன். செல்லச் சிரிப்புடன் சேயோன் தம்பியே, செல்லச் சிரிப்புடன் சேயோன் தம்பியே, வா ஐயா வந்து கவி தாவையா. கைகளை தட்டுவோம், நன்றாக தட்டுவோம், கைகளை தட்டுவோம், நன்றாக தட்டுவோம்.
வன்னியர் திலகம் வரலாற்றின் செம்மல். முல்லைத்தீவிலே கோட்டையை கைப்பற்றி வெள்ளையர் கோட்டத்தை அடக்கிய வெற்றி நாள். ஆண்டுதோறும் நினைக்கும் இந்நாள் இருநூற்றி இருபத்தி ஒன்று. ஆண்டுதோறும் நினைக்கும் இந்நாள் இருநூற்றி இருபத்தி ஒன்று. கற்சிலை மடுவில் கூடிய நாங்கள் கொலுவாயிருக்கும் பண்டார வன்னியர். கற்சிலை மடுவில் கூடிய நாங்கள் கொலுவாயிருக்கும் பண்டார வன்னியர். வளாகத்தில் கூடியுள்ளோம், வளாகத்தில் கூடியுள்ளோம். ஏடு தூக்கி பள்ளி பயிலும் பள்ளி பயிலும் பையன் நான் நாடு காக்கும் தலைவனாய் நாளை விளங்கப் போகிறேன். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் என் என் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் கண் வணக்கங்கள். எதிர்காலம் வேக்குளத்தில் எதிர்நீச்சல் போட்டு நித்தம் நான் பேசிட பேசிட எழுதிட பேதமை புரிந்திட. தலைவர் அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே. என் அன்பினிய மாணவ செல்வங்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, வையகமே வானகமே, என்னை வாழ வைக்கும் என் ஈழத் தமிழகமே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்களை சொல்லிக்கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் உங்கள் காதுகளை. வந்தோரை வாழ வைக்கும் வன்னித்திருநாடு, வந்தோரை வாழ வைக்கும் வன்னித்திருநாடு, பகைவனும் பசித்திட பார்த்திடா நம் நன்னாடு. பக பகைவனும் பசித்திட பார்த்திடா நம் நம் நன்னாடு. வா நாடி வருபவர் யாராயிருப்பினும் வாரி வழங்கியும் உணவு உணவு தந்தும் வழியனுப்பி வழியனுப்பிவிடும் வளமான பூமி. தேன் சொரிந்திடும் மாவும் பலாவும் வானை முட்டி வளர்ந்து விளைந்திடும். தேன் சொரிந்திடும் மாவும் பலாவும் வானை முட்டி வளர்ந்து வளை வளர்ந்திடும். ஆட்கள் உண்டு மீதமாய் உள்ளவை, ஆட்கள் உண்டு மீதமாய் உள்ளவை வருவோர்க்கு கொடுத்தும் மிஞ்சியிருக்க ஆனைகள் வந்து உண்டு கழித்திடும். பாலும் தயிரும் தேனும் நிறைந்து முட்டிகள் முட்டிகள் தளம்ப சோற்றுக்கும் பிட்டுக்கும் மூட்டி உண்டு கொண்டு போக கொடுத்தும் வாழ்ந்தனர். கொம்பரை நிறைய நெல்லும் பானைகள் நிறைய புளியும், கொம்பரை நிறைய நெல்லும் பானைகள் நிறைய புளியும் வெத்தல் கருவாடு விரால் கச்சல் இதமாய் சமைத்து சமைத்து உண்டு கொடுத்தும் ஊரொன்றாய் வாழ்ந்தனர் நம் முன்னோர்கள். ஊரொன்றாய் வாழ்ந்தனர் நம் முன்னோர்கள். விருந்தோம்பல் ஈகம் எங்களின் முன்னோர் பஞ் பஞ்சமின்றி நிறையவே செய்தனர். விருந்தோம்பல் ஈகம் எங்களின் முன்னோர் பஞ்சமின்றி நிறையவே செய்தனர். யானைகள் பிறந்து முதலில் பெருக தந்தங்கள் வனங்களில் வீழ்ந்து சிதறின. யானைகள் பிறந்து முதலில் பெருக தந்தங்கள் வனங்களில் வீழ்ந்து சிதறின. பாலை பழமும் முரளை முரளிப்பழமும் சாறை சாறையாய் சரிந்து வீழ்ந்தன. பாலை பழமும் முரளி பழமும் சாறை சாறையாய் விழுந்து சரிந்தன. உண்டு களித்த பண்டிகள் காட்டில் உண்டு களித்த பண்டிகள் காட்டில் சன்னதமிட்டு காட்டிலே திருவிழா சன்னதமிட்டு காட்டிலே திருவிழா. இயற்கையும் வளமும் நிறைந்து வழிந்திட சாய வேரும் மூலிகையும் தா தானாய் விளைந்து பெருகின. சாய வேரும் மூலிகையும் தானாய் சாய வேரும் மூலிகையும் தானாய் விளைந்து பெருகின. ஈழ நாட்டின் திக்கட்டும் திரிந்த ஆங்கிலேயர் வர்த்தக பட்டாளம் ஈழ நாட்டில் திக்கட்டும் திரிந்து திரிந்த ஆங்கிலேய வர்த்தக பட்டாளம் வந்திருக்கும் எம்மளம் சுரண்டினர் வந்திங்கு எம்பளம் சுரண்டினர். இருப்பதை எடுத்து மீதமுள்ளதை கொடுத்து வாழ்வதே எம்மவர் சிறப்பு. இருப்பதை எடுத்து மீதமுள்ளதை கொடுத்து வாழ்வதே எம்மவர் சிறப்பு. பண்டமாற்றாய் கொடுத்துதவ நினைத்த போது முழுவதையும் எடுக்க முயன்றார் வெள்ளையர். பண்டமாற்றாய் கொடுத்துதவ நினைத்த போது முழுவதையும் எடுக்க முயன்றார் வெள்ளையர். அண்டி பிழைக்க வந்த கூட்டம் அள்ளி பெருக முயன்ற வேளையில் அண்டி பெருக வந்த கூட்டம் அள்ளி பெருக முயன்ற வேளையில் எங்கள் குலத்தின் உன்னத வீரன் எங்கள் குண குலத்தின் உன்னத வீரன் பணியாத பாட்டன் பண்டாரவன்னியன் கொடைத்திறம் பற்றி எடுத்துரைத்தான் அவர்களுக்கு. அடங்காத வெள்ளை வெள்ளையர்கள் ஆர்ப்பரித்தெழுந்தனர். கப்பம் செல் கப்பம் கேட்டனர், வரிகள் விரித்தனர். வளம வளமார் வன்னியர் திடமுடன் நின்றனர். இறந்து வேண்டினால் ஈகம் செய்வோம், இல்லையெனில் எல்லையில் எல்லை எல்லையை தாண்ட விட்டிடோம் என்பதை சொல்லி திரண்டனர் தமிழ் கூட்டம். வந்த பகைவரை வாள் கொண்டு விரட்டி உயிரையும் ஈகமாய் கொடுத்து துணிந்தனர். வன்னியர் திலகம் பண்டார வன்னியன் பகைவரை வென்று ஈகத்தை உலகத்திற்கு உறுதியாக காட்டினார் என்று பண்டார வன்னியனது புகழை ஓங்கி பறைசாற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தோரை வாழ வைக்கும் வருபவர் யாராயிருப்பினும் வாரி வழங்கியும் உணவுண்ண தந்தும் வழியனுப்பி வைக்கும் வளமான நாடு. வாரி வழங்கியும் உணவுண்ண தந்தும் வழியனுப்பி வைக்கும் வளமான பூமி என விருந்தோம்பல் பண்பினை இம்மண்ணின் விருந்தோம்பல் பண்பினை சிறப்பித்து கூறியுள்ளான் தம்பி, சிறப்பித்து கூறியுள்ளான்.
அடுத்ததாக அழைக்கின்றேன். கிளி போல பேசுபவளாம், கிளி போல பேசுபவளாம், கிரீடம் அணியாத ராணி என நினைப்பவளாம், கிரீடம் அணியாத ராணிதான் என நினைப்பவளாம். கிருஷ்ணமூர்த்தி பெற்ற பிள்ளை நீ, கிருஷ்ணமூர்த்தி பெற்ற பிள்ளை நீ, கீர்த்தனமான குரலை உடையவள் நீ, கீர்த்தனமான குரலை உடையவள் நீ. கிருகிரு என்று ஓடி வாம்மா, கிருகிரு என்று ஓடி வாம்மா, கிருசாலினி அம்மாவே வாமா வந்து கவி.
வல்லமை வேண்டி உம் வல்லமை வேண்டி உம்பழி பற்றி நடக்கும் சிட்டாய், வல்லமை வேண்டி உம்பழி பற்றி நடக்கும் சிட்டாய், என் தாய் தமிழே உந்தனுக்கு முதல் வணக்கம், என் தாய் தமிழே உந்தனுக்கு முதல் வணக்கம், என் தலைமைக்கும் சபைக்கும் மறுவணக்கம், என் தலைமைக்கும் சபைக்கும் மறுவணக்கம். வான்புகழ் கொண்ட வன்னி மன்னன் வாழ்க்கைக்குள், வான்புகழ் கொண்ட வன்னி மன்னன் வாழ்க்கைக்குள் ஓர் காதல் வரப்புயர்ந்து நின்றதல்லோ, ஓர் காதல் வரப்புயர்ந்து நின்றதல்லோ. அன்று இங்கு இருக்கவில்லை ஓர் கோச்சி, அன்று இங்கு இருக்கவில்லை கோச்சி, ஆனாலும் இருந்தால் ஓர் ஆட்சி, ஆனாலும் இருந்தால் ஓர் ஆட்சி. திறம்படவே பசும்பால் காட்சி, திறம்படவே பசும்பால் காட்சி, அழகுடையாளும் குருவிச்சி நாச்சி, அழகுடையாளும் குருவிச்சி நாச்சி. மயிலாடும் காட்டில், மயிலாடும் காட்டில், குயில் பாடும் வீட்டில், குயில் பாடும் வீட்டில். மார்புடைய மரக்குடி மன்னன் எம் பண்டாரவன்னியன் காதல், மார்புடைய மரக்குடி மன்னன் எம் பண்டாரவன்னியன் காதல். போர் வாடை கொண்ட குடியிடை நங்கை, போர் வாடை குடியிடை கொண்ட நங்கை, கூர்விழியான வெள்ளம் குருவிச்சி நாச்சி, கூர்விழியான வெள்ளம் குருவிச்சி நாச்சி. வன்னியன் காதலில் வீழ்ந்த திருமங்கை, வன்னியன் காதலில் வீழ்ந்த திருமங்கை, வன்னியன் கைகளில் சாய்ந்திருந்த மாலை, வன்னியன் கைகளில் சாய்ந்திருந்த மாலை. காட்டுக்குள் இருந்தது பெரும் மோதல், காட்டுக்குள் இருந்தது பெரும் மோதல், ஆனாலும் கட்டுக்குள் இருந்தது பெரும் காதல், ஆனாலும் கட்டுக்குள் இருந்தது பெரும் காதல். அழகெல்லாம் தவழ்ந்து விளையாடும், அழகெல்லாம் தவழ்ந்து விளையாடும், அழகிற்கன்று இருந்தான் ஒரு வீரன், அழகிற்கன்று இருந்தான் ஒரு வீரன். பட்டு வண்ண சேலை கட்டி, பட்டு வண்ண சேலை கட்டி, பக்குவமாய் நடைகட்டி, உச்சி முதல் பாதம் வரை நாச்சியாரின் பேரழகு. பட்டு வண்ண சேலை கட்டி, பக்குவமாய் நடைகட்டி, உச்சி முதல் பாதம் வரை நாச்சியாரின் பேரழகு. மெல்ல அசையும் இடையினாலே, மெல்ல அசையும் இடையினாலே, மேனி தவழும் சிவியினாலே, வன்னியன் நல்லி வலை வீசி நின்ற இடம் நம் காதலியார் சம்மளம் குளம். மேனி தழுவும் சிவியினாலே, வன்னிய நல்லி வலை வீசி நின்ற இடம் நம் காதலியார் சம்மளம் குளம். மனம் ஒத்து நின்று, மனம் ஒத்து நின்று மனக்கோலம் பூண்டு இல்வாழ்க்கை என்பதை நின்றவள் நாச்சியார். இல் வாழ்க்கை என்பதை எதிர்பார்த்து நின்றவள் நாச்சியார். தன் வாழ்க்கை இழந்து தன் வாழ்க்கை இழந்து புனக்கோலம் பூண்டு தன் வாழ்க்கை இழந்து புனக்கோலம் பூண்டு எரிமலையின் இருப்பிடத்தில் இளைப்பாறிக் கொண்டாள். எரிமலையின் இருப்பிடத்தில் இளைப்பாறிக் கொண்டாள். வன்னியன் காதலி நிரந்தரமாய் இளைப்பாறிக் கொண்டாள். வன்னியன் காதலி நிரந்தரமாய் இளைப்பாறிக் கொண்டாள். ஆகவே ஆகவே வீரம் வேரூன்றி விழுதறிந்த மண்ணில், ஆகவே வீரம் வேரோன்றி விழுதறிந்த மண்ணில் நம் ஊரோடு உறவாடி, நம் ஊரோடு உறவாடி, ஆகவே நம் ஊரோடு உறவாடி தேரோடு உலா வந்து, தேரோடு உலா வந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என விரும்புகிறேன். வாழ்வாங்கு வாழ வேண்டும் என விரும்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி.
இருந்தால் ஒரு ஆட்சி, திறம்படவே பசும்பால் காட்சி, அழகுடையாள் எங்கள் குருவிச்சி நாச்சி. இது குருவிச்சி நாச்சியார் காதல். மன்னா, நீர் நாச்சியார் மீது கொண்ட காதலை விட மக்கள் மீது கொண்ட காதலும், தமிழ் மொழி மீது கொண்ட காதலும், எம் மண் மீது கொண்ட காதலும் உண்மையென நிரூபிக்கின்றதல்லவா எம் கவியரங்கம், உண்மையென நிரூபித்துக் கொண்டிருக்கின்றதல்லவா எம் கவியரங்கம். அடுத்ததாக அழைக்கின்றேன், சித்திர படைப்புத்தான் நீ, சித்திர படைப்புத்தான் நீ, ஆனாலும் விசித்திரமான படைப்பு நீ, ஆனாலும் விசித்திரமான படைப்பு நீ. உன்னுள் பல திறமைகளை கண்டுள்ளோம், உன்னுள் பல திறமைகளை கண்டுள்ளது எம் பள்ளி. நீயோ வித்தியாபுரத்தில் வளரும் பிள்ளை, நீயோ வித்தியாபுரத்தில் வளரும் எம் பிள்ளை. சித்திரம் வரைந்த அழகு போல் சித்திரகுமார் பெற்ற பிள்ளை, சித்திரம் வரைந்த அழகு போல் சித்திரகுமார் பெற்ற பிள்ளை. எம் கவிக்கு வாய்த்த பிள்ளை, துள்ளி ஓடி வாயா, துள்ளி ஓடி வாயா, துவாரகன் தம்பியே வந்து கவி தாயா. துள்ளி வா ஓடி வாயா, துவாரகன் தம்பியே வந்து கவி தாவ தாவ.
வல்லமை வேண்டி உம் வழிபற்றி நடக்கின்றோம், வல்லமை வேண்டி உம் வழிபற்றி நடக்கின்றோம். கச்சிலை மடுவில் இன்று வரலாற்று திருவிழா, கச்சிலை மடுவில் இன்று வரலாற்று திருவிழா. வாள் கொண்டு வெள்ளையரை வீழ்த்திய, வாள் கொண்டு வெள்ளையரை வீழ்த்திய மாவீர பாட்டனார் பெருமைகளை பறைசாற்றும் நன்னாள், மாவீர பாட்டனார் பெருமைகளை பறைசாற்றும் நன்னாள்.
வீரத்தின் விளைநிலமாம் அடங்காப்பற்று வன்னியின், வீரத்தின் விளைநிலமாம் அடங்காப்பற்று வன்னியின் அழியாத வரலாற்று காவிய நாயகன் வெற்றி நினைவு நாள். அழியாத வரலாற்று காவிய நாயகன் வெற்றி நினைவு நாள். இன்றிங்கு வந்திருக்கும் பெரியோர்கள், சிறியோர்கள், பெற்றோர், நண்பர்கள், உங்கள் அனைவரையும் வணங்கி உரைக்கிறேன் என் கவி. உங்கள் அனைவரையும் வணங்கி உரைக்கிறேன் என் கவி. நாமும் நமக்கோர் நலியாத வாழ்வுடையோம். நாமும் நமக்கோர் நலியாத வாழ்வுடையோம். நானிலம் போற்ற நன்றாக வாழ்ந்தோம். நானிலம் போற்ற நன்றாக வாழ்ந்தோம். பரத்தை வெட்டி வேலைக்கு வேலையாய் வேலைகள் முடித்தும், பரத்தை வெட்டியும் வேலைக்கு வேலையாய் வேலைகள் முடித்தும் கூலியே கொடுக்காமல் ஆளுக்காள் உதவினோம். கூலிகள் கொடுக்காமல் ஆளுக்காள் உதவினோம். அத்தனை வேலைகளையும் மொத்தமாய் முடித்தோம். அத்தனை வேலைகளையும் மொத்தமாய் முடித்தோம். கோயில் திருவிழா கூடி நடத்தினோம். கோவில் திருவிழா கூடி நடத்தினோம். வீதிகள் செருக்கினோம், கோயில்கள் கழுவினோம், தோரணம் கட்டினோம், தொண்டுகள் செய்தோம். காவடியும் பாச்சமும் சேர்ந்தே எடுத்தோம். காவடியும் பாச்சம்பும் கூடியே எடுத்தோம். அன்பும் அருளும் விளைந்து பெருக ஆளுக்காள் உதவி அமைதியாய் வாழ்ந்தோம். அன்பும் அருளும் விளைந்து பெருக ஆளுக்காள் உதவியாய் அமைதியாய் வாழ்ந்தோம். வீட்டில் விசேஷ சடங்குகள் என்றால், வீட்டில் விசேஷ சடங்குகள் என்றால் வீதிகள் பெருக்கியும் வீடுகள் மெழுகியும் வேலிகள் அடைத்தும் தட்டிகள் கட்டியும், வீதிகள் செருக்கியும் வீடுகள் மெழுகியும் வேலிகள் அடைத்தும் தட்டிகள் கட்டியும், புது பூட்டு தடிவட்டி புது பூட்டு தடிவட்டி தோல் சீவி அடுக்கி பந்தக்கால் நட்டு வளையும் நட்டு வடிவான நீளப்பந்தல் அழகாக போட்டுடுவோம். வடிவான நீல நீளப்பந்தல் அழகாக போட்டுடுவோம். வெள்ளையும் கலருமாய் விதம் விதம் கட்டி, வெள்ளையும் கலருமாய் விதம் விதம் கட்டி அழகு பந்தலும் அமைப்போமே கூடி, அழகு பந்தலும் அமைப்போமே கூடி. முன்னுக்கு பத்து நாள் பின்னுக்கு பத்து நாள் வளவு நிறைய வளம் பெறுவோமே. முன்னுக்கு பத்து நாள் பின்னுக்கு பத்து நாள் வளவு நிறைய வளம் பெறுவோமே. அப்புவும் ஆச்சியும் மூப்பராயிருக்க, அப்புவும் ஆச்சியும் மூப்பராயிருக்க மூத்த உறவுகள் உறவினை தொடுக்க, மூத்த உறவுகள் உறவினை தொடுக்க. பந்தி வைத்து பழஞ்சோறு உண்டு முந்தி வாழ்ந்த வாழ்வை நினைக்கிறோம். பந்தி வைத்து பழஞ்சோறு உண்டு முந்தி வாழ்ந்த வாழ்வை நினைக்கின்றோம்.
தந்தையோ தமையனோ வழிகாட்ட மொத்தமாய், தந்தையோ தமையனோ வழிகாட்ட மொத்தமாய் கூட்டாகச் சேர்ந்து திரண்ட எம்மவர், கூட்டாகச் சேர்ந்து திரண்ட எம்மவர். வேலை என்றாலும் வீண்பகை வந்தாலும், வேலை என்றாலும் வீண்பகை வந்தாலும் வேலும் வாளும் கரம் பற்றி நட விரைந்தனர், வேலும் வாளும் கரம் பற்றி விரைந்தனர். ஊரை காக்கும் உணர்வுடன் நின்றும், ஊரை காக்கும் உணர்வுடன் நின்றும் முந்தையர் முறுக்குடன் முண்டி எதிர்த்தனர், முந்தையர் முறுக்குடன் முண்டி எதிர்த்தனர். எண்திசை போற்றும் எங்களின் வன்னியர், எண்திசை போற்றும் எங்களின் வன்னியர் ஏப்பமிட வந்த வெள்ளை துறைகளை விரட்டி அடித்து வரலாறு படைத்தனர், விரட்டி அடித்து வரலாறு படைத்தனர். பண்டார வன்னியன் என்ற பாட்டனர், பண்டார வன்னியன் என்ற பாட்டனர் காட்டிய வழி பற்றி பெருமையாய் வாழ்ந்தனர், காட்டிய வழி பற்றி பெருமையாய் வாழ்ந்தனர். ஆக ஆக இருநூற்றி இருபது என்ன இரண்டாயிரம் ஆண்டுகள் போய் நாம் வாழ்ந்த வாழ்வு நலிவடையுமோ? இருநூற்றி இருபது என்ன இரண்டாயிரம் ஆண்டுகளாயினும் நாம் வாழ்ந்த வாழ்வு நலிவடையுமோ? ஆண்டுகள் தோறும் இவ்விழா நாளில், ஆண்டுகள் தோறும் இவ்விழா நாளில் நாமும் மினமும் நலியாது நிமிந்திட, நாமும் மினமும் நலியாது நிமிந்திட திடங்கொண்டு எழுந்திடுவோம், திடங்கொண்டு எழுந்திடுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டு திசை போற்றும் வெள்ளை துறைகளை ஏப்பமிட வந்த வெள்ளை துறைகளை விரட்டி அடித்து வரலாறு படைத்தனர், விரட்டி அடித்து வரலாறு படைத்தனர். இக்கவி வரலாறு படைத்தது எம் மண்ணின் ஒற்றுமை அல்லவா? இக்கவி வரலாறு படைத்தது எம் மண்ணின் ஒற்றுமையை பற்றி அல்லவா? அடுத்ததாக அழைக்கின்றேன் இசைக்கவி பொழிபவளாம், இசைக்கவி பொழிபவளாம், இனிமையான குரலை உடையவளாம், இனிமையான குரலை உடையவளாம், வசந்தமான செழிப்புடைய முகத்துடன், வசந்தமான செழிப்புடைய முகத்துடன் வசந்தகுமாரன் பெற்ற பிள்ளை, வசந்தகுமாரன் பெற்ற பிள்ளை. இஷ்டத்துடன் ஓடி வாம்மா இசைமதி அம்மாவே வந்து கவி தாமா, இஷ்டத்துடன் ஓடி வாம்மா இசைமதி அம்மாவே வந்து கவி தாமா.
உம்பளி பற்றி நடக்கின்ற சிட்டாய் கவி படிக்க வந்தேன். சூரிய தேசத்தின் மின்மினி பூச்சியாய் அன்னை தமிழை உன்னை அடியொற்ற வணங்குகிறேன். எம் தலைமை கவியை வணங்கி தொடங்குகிறேன். மணி தமிழின் மகரந்தம் பூசி சொல் அடுக்கி கவியுடுத்தி சொல்ல வந்த செய்தியை சூட்சுமமாய் சொல்ல வந்தேன். மணி தமிழின் மகரந்தம் பூசி சொல்லடுக்கி கவியுடுத்தி சொல்ல வந்த செய்தியை சூட்சுமமாய் சொல்ல வந்தேன்.
அடங்கா பற்றின் வணங்கா மண், அடங்கா பற்றின் வணங்கா மண். வன்னி மண்ணின் மையத்திலிருந்து கன்னியரும் காளையரும் கவிபாட வந்துள்ளோம். வன்னி மண்ணின் மையத்திலிருந்து கன்னியரும் காளையரும் கவிபாட வந்துள்ளோம். ஆழ நெடுந்திரை ஆண்ட பரம்பரை, ஆழ நெடுந்திரை ஆண்ட பரம்பரை என்று எட்டு திக்கும் கவி கொட்டும் முரசு, என்று எட்டு திக்கும் கவி கொட்டும் முரசு. பண்டார வன்னியனார் பாதம் பட்ட மண்டனில், பண்டார வன்னியனார் பாதம் பட்ட மண்டனில் கவி பூ போட்டு வணங்குகிறோம், கவி பூ போட்டு வணங்குகிறோம். கச்சேரிக்குள் இருக்கும் கோட்டைதான் இச்செய்தி இன்றெனச் சொல்கிறது. கச்சேரிக்குள் இருக்கும் கோட்டைதான் இச்செய்தி இன்று எனச் சொல்கிறது. இங்கிலீசு பீரங்கி இரண்டெங்கே, இங்கிலீசு பீரங்கி இரண்டெங்கே கைப்பற்றி கொண்டது இந்நாள் தனிலே, கைப்பற்றி கொண்டது இந்த நாள் தனிலே. கருநாவல் பற்று எங்கள் பெருநாமப் பற்று, கருநாவல் பற்று எங்கள் பெருநாமப் பற்று. கரிக்கட்டு மூளையோ எங்கள் பெருந்தட்டு மூளை, கரிக்கட்டு மூளையோ எங்கள் பெருந்தட்டு மூளை. அடங்கா பற்றி ஆணிவேர் இன்று, அடங்கா பற்றின் ஆணிவேர் இன்று எங்கள் பனங்காம பற்றில் அடங்கித்தான் போனதுவோ, எங்கள் பனங்காம பற்றில் அடங்கித்தான் போனதுவோ. தெரித்த பகை ஓடும் போது, தெரித்த பகை ஓடும் போது முட்டி முறிந்து படை மறைத்து புகழ்ந்த யானை, முட்டி முறிந்து படை மறைத்து புகழ்ந்த யானை வெடிபட்ட இடம்தான் கருப்பட்ட முறிப்பு என்பதை அறிவீரோ, வெடிபட்ட இடம்தான் கருப்பட்ட முறிப்பு என்பதை அறிவீரோ. ஆளணிக்கு படை கணக்கே இல்லை, ஆளணிக்கு படை கணக்கே இல்லை. வீர காலனிக்கு தோல்விகளே இல்லை, வீர காலனிக்கு தோல்விகளே இல்லை. வீரத்தால் வென்றதொன்றும் இல்லை, வீரத்தால் வென்றதொன்றும் இல்லை. பெரும் துரோகத்தால் அழிந்தமையே உண்மை, பெரும் துரோகத்தால் அழிந்தமையே உண்மை. ஆகவே போர் பறை கேட்ட மண்ணில், போர் பறை கேட்ட மண்ணில், வெற்றி முரசு முழங்கிய மண்ணில், வெற்றி முரசு முழங்கிய மண்ணில் வேரோடும் தேரோடும் ஊரோடும் ஏரோடும் நாம் விருப்புடனும் வீரத்துடனும் வாழ வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நாம் விருப்புடனும் வீரத்துடனும் வாழ வேண்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆளணிக்கு ஆள் வீரக்காலணிக்கு காலணிக்கு வீரக்காலணிக்கு தோல்விகளே இல்லை, வீரத்தால் வென்றதொன்றும் இல்லை, படும் துரோகத்தால் அழிந்தமையே உண்மை. வீரத்தால் வென்றதொன்றும் இல்லை, படும் துரோகத்தால் அழிந்தமையே உண்மை என வீரத்தை பறைசாற்றிய இந்த கவி இறுதி கவி.
என் பாட்டிலும் ஏதோ கிறுக்கி இருக்கிறேன், என் பாட்டிலும் ஏதோ கிறுக்கி இருக்கிறேன். தன் பாட்டில் வந்தனை இன் பாட்டில் சொல்கின்றேன் கேட்டிடுவீர். தன் பாட்டில் வருவதை இன் பாட்டில் சொல்கின்றேன் கேட்டிடுவீர். கரிக்கட்டு மூளையோரம், கரிக்கட்டு மூளையோரம் கதிரவன் தலை சாய்க்க, கதிரவன் தலை காட்ட, இருள் பட்ட வன்னிக்காடு, இருள் பட்ட வன்னிக்காடு பனி விரட்டி பாட்டிசைக்க, பனி விரட்டி பாட்டிசைக்க, வன்னியர் தம் விடியலோடே வான்புகளை பெற்றனரே, வன்னியர் தம் விடியலோடே வான்புகளை பெற்றனரே. பரந்தோடும் பாழியாரும், பரந்தோடும் பாழியாரும், நலம் தரும் நாயாரும், சொல்லுக்கில் அடங்கிடாத கல்லாரும், கட்டறுத்து பாயும் எங்கள் கல்லாரும், கட்டறுத்து பாயும் எங்கள் பேராரும். காட்டுக்குள் அடங்கிய வரலாற்றை, காட்டுக்குள் அடங்கிய வரலாற்றை எந்த பெருங்கடல் கொண்டு சேர்க்கும், எந்த பெருங்கடல் கொண்டு சேர்க்கும். இலங்கையின் வளங்களை இனங்கண்ட வெள்ளையர், இலங்கையின் வளங்களை இனங்கண்ட வெள்ளையர், வன்னியர் குணங்களை இனங்காணவில்லையே, வன்னியர் குணங்களை இனங்காணவில்லையே. வற்றாத ஆற்றோடும், வற்றாத ஆற்றோடும், மருதமர நிழலோடும், மருதமர நிழலோடும், குற்றால அருவி போல் குதித்து விளையாடும், குற்றால அருவி போல் குளித்து விளையாடும் நாச்சியர்கள் வன்னியர்கள் கோடி அழகென்றோ, நாச்சியர்கள் வன்னியர்கள் கோடி அழகென்றோ. அலையோடு கிளையாடி, அலையோடு கடலாடி, கிளையோடு மரமேறி விளையாட்டு பருவத்தில், விளையாட்டு பருவத்தில் வேட்டையாடி திரிந்தனரே எங்கள் வன்னிவள நாட்டு சிட்டுக்களும் மொட்டுக்களும். பஞ்ச பாண்டவர்களாய், பஞ்ச பாண்டவர்களாய் படையெடுத்து மாவீரனாரும் மகிமை பாட, மாவீரனாரும் மகிமை பாடி உம்மடி பற்றி நடக்க உம்மிடத்தில் கூடியுள்ள சபையோரை வேண்டவே வந்தோம், உம்மிடத்தில் கூடியுள்ள சபையோரை வேண்டவே வந்தோம். இருகரம் கூப்பி வேண்டுகின்றோம். எம் மண்ணினதும் எம் மன்னர்னதும் எம் மண்ணினதும் எம் மன்னர்னதும் வரலாற்றை பறைசாற்றும்படி, வரலாற்றை பறைசாற்றும்படி. வன்னியன் காட்டுக்குள் ஏன் வந்தீர் வெள்ளை பிரபுக்களே, வன்னியன் காட்டுக்குள் ஏன் வந்தீர் வெள்ளை பிரபுக்களே.
பேஸ்ட் பீச்சில் பேஸ்ட் பீச்சில் ஓரம் வைபோடும் வைரோடும் இருந்திருக்கலாமேடா, வைபோடும் வைரோடும் இருந்திருக்கலாமேடா. உச்சத்தில் இருந்தது இங்கு வெற்றி, பதினஞ்சாம் போரில் உச்சத்தில் இருந்தது இங்கு வெற்றி. அச்சத்தில் இருந்தது வெள்ளை நாய்க்குட்டி, அச்சத்தில் இருந்தது வெள்ளை நாய்க்குட்டி. கற்பூர புல்வெளியில் கற்பூர புல்வெளியில் கலட்டி போட்டு ஓடியது எல்லாம், கற்பூர புல்வெளியில் கலட்டி போட்டு ஓடியதெல்லாம் கல்வெட்டில் இல்லை என்று கண்டவர்கள் சொன்னார்களா? கல்வெட்டில் இல்லை என்று கண்டவர்கள் சொன்னார்களா? வல்லமையான வல்லாளரே எம்மன்னா, வல்லமையான வல்லாளரே, உம் வல்லமையினை இரு கரங்கூப்பி வேண்டுகின்றோம், உம் வல்லமையினை இரு கரங்கூப்பி வேண்டுகின்றோம். உம் வழியில் நீர் கடைபிடித்த, உம் வழியில் நீர் கடைபிடித்த விருந்தோம்பல், பண்பாடு, கலாச்சாரம், வீரம், காதல் என பல்வேறுபட்டவை உம் வாழ்விலும் இருக்கின்றதல்லவா? உம் வாழ்வில் கடைபிடித்த இவ்வனைத்தும் உம் வாழ்விலும் இருக்கின்றது அல்லவா? ஆக ஆக வன்னிக்கென்று இருக்கின்றது, இருக்கிறது வன்னிக்கொரு விருப்பு, இருக்கிறது வன்னிக்கொரு முறுக்கு, இருக்கிறது வன்னிக்கொரு வீரம், இருக்கிறது வன்னிக்கொரு ஈரம். ஆகவே அழ அழ அழுகை வந்த ஊரில், அழ அழ அழுகை வந்த ஊரில் ஒருவருக்கொன்றென்றால் இருதயம் மாற்றுவோம், ஒருவருக்கொன்றென்றால் இருதயம் மாற்றுவோம், இருதயம் மாற்றுவோம், இருதயம் மாற்றுவோம், இரு இதயம் மாற்றுவோம். இவ்வாய்ப்பை தந்த இவ்வாய்ப்பை தந்த எம் கவியரங்கத்தின் இறுதிக்கட்டம் கேளீர், எம் கவியரங்கத்தின் இறுதிக்கட்டம். இவ்வாய்ப்பை தந்த எம் பள்ளி முதல்வருக்கும், இத்தொனியை கற்றுத் தந்த என் ஆசானுக்கும், இன்றைய கவியரங்கத்திற்கு வழிநடத்திய என் அன்னைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றியுடன் நான் உங்கள் ஜீவேஸ்வரன் புவியரசி.